வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். அ AJITH KUMAR அப்படிங்கிற பையன் வந்து ஒரு செக்யூரிட்டியா வேலை பார்த்துருக்கான் கோயில்ல. அந்த பையனுக்கு வந்து நடந்த அநியாயம் வந்து தமிழ்நாடு ஃபுல்லா, உலகம் ஃபுல்லா தெரியும். இப்ப அவ்வளோ அநியாயம் நடந்திருக்குது. அ அவன் இப்போ வந்து மதுரை ஹைகோர்ட் வந்து இந்த கேஸை தானாகவே எடுத்து விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க. போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எப் பெரிய லெவல்லேருந்து ச சின்ன லெவல் வரைக்கும் எல்லாம் ஃபுல்லாக வந்து பயங்கரமாக வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் சாட்சி சொல்ல வந்தவங்க, கோயிலில் இருந்தவங்க, யாராவது சாட்சி சொல்லணும், அதெல்லாம் ஃபுல்லாக வந்து நாலு நாளாக, இன்னைக்கு நாலாவது நாளாக வந்து ஃபுல்லாக விசாரணை பண்ணி அறிக்கை தயார் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடந்துங்கிறத ப்ரீஃபாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திரு சிவகங்கை மாவட்டம் வந்து திருபுவனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு பக்கத்தில் வந்து மடப்புரம் அப்படிங்கிற ஊரில் வந்து ஒரு பத்ரகாளியம்மன் கோயில் இருக்குது. நல்லா ஃபேமஸான கோயில். அன்னைக்கு அங்கே வந்து என்னென்னா ஒரு டுவெண்ட்டி செவன்த் அன்னைக்கு வந்து அந்த அந்த கோயிலில் வந்து AJITH KUMAR அப்படிங்கிற ஒரு இருபத்தி ஏழு வயசு பையன் வந்து செக்யூரிட்டியாக வேலை பார்த்துட்டு இருக்கான். ஒரு ரெண்டு மூணு மாசமாக தான் வேலை பார்த்துட்டு இருக்கான். ஆனால் அந்த ஏரியாவை சேர்ந்த பையன் தான் அவன். அப்படி இருக்கிற சமயத்தில் அங்கே கோயிலுக்கு வந்து நிக்கிதா அப்படிங்கிற ஒருத்தவங்களும் அவங்க அம்மாவும் வந்து காரில் வராங்க. அந்த அம்மா தான் டிரைவ் பண்ணிட்டு வராங்க. காரை கொண்டு வந்து ஓட்டிட்டு வந்தாங்க. ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் ஓட்டிட்டு வராங்கன்னு வச்சுங்க. ஓட்டிட்டு வந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்துல தான் பார்க் பண்ணணும். அங்கே பார்க் பண்ணாமல் அதை வந்து பார்க்கிங்க்கு வந்து இந்த செக்யூரிட்டியை கூப்பிட்டு இதை நீ கா வண்டியை பார்க் பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு சாவியை கொடுக்குறாங்க. அவன் வந்து என்ன பண்ணுறான், எனக்கு கொடுத்துட்டு போயிடுறாங்க. எனக்கு வந்து வண்டி ஓட்ட தெரியாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறப்ப பக்கத்தில் ஒருத்தர் தெரிஞ்சவர், அந்த பக்கத்தில் அண்ணன் தம்பிச்சியாக பழகுவாங்கல்ல, அதில் வந்து ஒருத்தர் ஆட்டோ ஓட்டுறவர் இருக்காரு. அவர்கிட்ட கூப்பிட்டு இந்த மாதிரி வண்டியை பார்க் பண்ண சொல்கிறாங்க, எனக்கு வண்டி ஓட்ட தெரியாதுன்னு நம்ம வந்து பார்க் பண்ணிடுங்கிறதுக்கு அவருக்கு ஏதாவது பேசஞ்சர்ஸ் வந்துட்டாரு, இருந்தாலும் சரி வான்னு சொல்லிட்டு இவனை AJITH KUMAR பக்கத்தில் உட்கார வச்சுட்டு அவர் போய் ஒரு நூறு மீட்டர் தான் இருக்கும் அப்படின்னாரு. அங்கேயே வந்து பார்க் பண்ணிடுறாங்க. அவங்க தான் ஓட்டிட்டு வந்தாங்க, அப்படியே பார்க் பண்ணலாம். நடு வழியில நிறுத்திட்டு இருந்தாங்க கொஞ்சம் நேரம், பத்து நிமிஷமா பஸ்ஸு கிஸ்ஸு எல்லாம் போகும். அங்கேயே ஒரு பத்து நிமிஷம் நின்றுட்டு அப்புறம் வந்து பார்க் பண்ண சொல்லி கொடுத்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி போனான். போயிட்டாங்க. போயிட்டு வந்ததுக்கப்புறம் சாவியை வந்து நான் போயிட்டேன் அப்படின்ட்டாரு. அப்புறம் வந்தப்பறம் சாவியை கொடுத்துருக்குறான் AJITH KUMAR. அவங்க என்ன பண்ணிருக்காங்க, காரு பின்னாடி வந்து பின்னாடி சீட்டில் வந்து ஒரு பத்து பவுன் நகை வச்சிருக்கேன், அது காணுமேன்னு சொல்லிட்டு உடனே போலீஸ் போய் கம்ப்ளைண்ட், திருபுவனம் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. அதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னா, இவங்க வந்தோடனே இவங்க அம்மாவால் வந்து நடக்க முடியல, அதனால வந்து வீல் சேர் வேணும்னு கேட்டுக்கிறாங்க. அந்த பையன் வந்து அதுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கேட்டிருக்கான் AJITH KUMAR அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்டோன்னா இல்லை இவங்க ஐம்பது ரூபா தான் தருவேன்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் ஒரு ஆர்கியூமெண்ட் நடந்திருக்கு. நடந்து கடைசி நூறுரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. சரி ஒத்துட்டு இருக்கிறான். ஒத்துட்டு அந்த அம்மாவை உட்கார வச்சு வீல் சேர்ல கொண்டு போய் உள்ளார விட்டுட்டு வந்திருக்கிறான். வந்ததுக்கப்புறம் தான் கார் பார்க் பண்ண சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இது என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து நிறைய வந்து அந்த ப அந்த பகுதி மக்கள், அதாவது ஆட்டோ வந்து ஆட்டோ ஓட்டுறவர் வந்து இதை பார்க் பண்ண பார்த்தீங்கன்னா அவரு எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நூறு மீட்டர் தான் இருக்கும், அதை அவங்களே பார்க் பண்ணியிருக்கலாம், எதனால் வந்து எங்களை பார்க் பண்ண சொன்னாங்க, அந்த பையனுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நம்மளே நார்மலாக யோசிங்க, அவங்க வரப்போ வந்து ஏதோ ஸ்கேன் எடுக்கணும்னு சொல்லிட்டு போகிறதா, ஸ்கேன் எடுத்துட்டு வந்ததா சொல்கிறாங்க. இல்லை இல்லை இங்கே கோயிலுக்கு வந்துட்டு தான் ஸ்கேன் எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படி ஸ்கேன் எடுக்கிறப்ப நம்ம வந்து என்ன பண்ணுவோம், போறோம்னா ஸ்கேன் எடுக்கிறப்ப எதுக்கு நகை இங்கே கழட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. அது நகையை கழட்டினாலும் உங்களுக்கு யாருமே வந்து சீட்டில் வந்து வைக்கவே மாட்டோம். எப்படின்னா கண்டிப்பாக காதில் தோடு போட்டுப்போம், சின்னதாக இருக்கும். அதெல்லாம் கழட்டி யாருமே சீட் நைன்டி நைன் பர்சன்ட் தெரிஞ்ச வரைக்கும் ஸ்கேன் பண்ண போகிறப்ப கிடைச்சா ஒன்று பர்ஸில் பேக்கில் அப்படி தான் போடுவோம். ஏன் யாருமே வந்து சின்ன காதில் தோடு அது மாதிரி பெரிய நெக் நெக்லஸ்லாம் பெருசாக போட்டு வர போகிறது கிடையாது. செயின் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக பேக்கில் தான் போடுவோம் ஒழிய உங்களுக்கு வந்து சீட்டில் வந்து யாரும் வைக்கிற பழக்கமும் இல்லை. கார் வந்து அப்புறம் எங்கேருந்து ஊர்லேருந்தே வரப்போ அவங்க எல்லாத்தையும் கழட்டி இங்கே ஏ ஊரில் வீட்டிலேயே கழட்டி வச்சு வந்துருக்கலாம். இங்கே காரில் வரப்பயே கழட்டி யாராவது சீட்டில் வைப்பாங்களா? அது வந்து நம்புற மாதிரியே இல்லை. அது மாதிரி வச்சுட்டு அதுவும் இல்லாமல் நகை இருந்து தெரியாமல் அவங்ககிட்ட கொடுத்து காரை பார்க் பண்ணி சொல்லி இது வந்து வாண்டடாக சொல்கிற மாதிரி தான் தோணுது. அப்படி தான் பார்க்கப்ப நமக்கு அப்படி தான் தெரியுது. ஸோ இந்த என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வீல் சேர்ல வந்து பணம் கேட்டாலும் கோவத்தை வந்து வேணும்னே அப்படி பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் வந்து இந்த நகையை யார் எடுத்தா, இந்த பையன் எடுத்தானா, அப்போ எடுத்தானா அந்த நகை எங்கே, இல்லை இந்த அம்மா வந்து நகை இருந்ததா, இந்த அம்மா விசாரணை பண்ணாங்களா, எதுவுமே சரியாகவே வரல. இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஸ்டேஷன் கூட்டு போய் யார் யார் அந்த கூட ஓட்டுனார்ல ஆட்டோ அவர் சொல்லியிருந்தார், அவரு இவங்கெல்லாம் கூட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன் விசாரித்து அனுப்பிச்சிட்டு மறுநாள் சனிக்கிழமை அங்கே கடை போட்டவங்களாம் சொல்கிறாங்க, அவங்க வந்து அவ்வளோ பேர் பார்த்துருக்குறாங்க. மறுநாள் சாயங்காலம் ஒரு நாலரை மணி போல் அந்த பையனை வந்து கூப்பிட்டு விசாரணைங்கிறப்பல ஸ்டேஷன் கூப்பிட்டு போகல. அந்த கோயிலுக்கு மடப்புரம் கோயிலுக்கு வந்து ஆஃபீஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கோயிலோட அலுவ அலுவலகம், அதுக்கு பின்பக்கம் பேக் சைடில் வந்து இந்த மாட்டு தொழுவம் இருக்குது. அங்கே தான் வச்சு விசாரணைன்னு கூப்பிட்டு போயிருக்காங்க நாலரை மணிக்கு சாயங்காலம். சொல்கிறாங்க நாலரை மணிக்கு கூட்டிகிட்டு போய் ஆறரை மணிக்கு அந்த பையன் டெட் பாடியாக தான் வரான் அப்படின்னு. அதுவும் அவங்க அவங்க அடிக்கிற சத்தமும் அவங்க கத்துற சத்தமும் அப்படி கேட்குது. அவ்வளோ பேர் கடை வச்சவங்க அவ்வளோ பேர் அதை கேட்கப்பே நமக்கு வந்து அந்த இமேஜின் பண்ணி பார்க்கவே அவ்வளோ கொடுமையாக இருக்குங்க. ஓ நம்மளுக்கே ஒரு மாதிரி தலையெல்லாம் சுத்தமாக இருக்குது, அவ்வளோ அழுகையாக வருது. பாவம் அந்த பையன் என்ன என்ன அப்படி அப்படியே அந்த நகையை எடுத்துருக்கட்டும், உங்களுக்கு நகையே திருந்தாலும் இவ்வளோ அவசர அவசரமாக போய் விசாரணை பண்ணி அடிக்க வேண்டிய நெசசிட்டி என்ன? அது கோயில் அங்கே ஸ்டேஷன் கூட்டு போகாமல் இங்கே வச்சு எதுக்கு பண்ணணும்? அப்போ இங்கே அடிக்கிறாங்கன்னா அப்போ கோயிலில் அந்த ஆஃபீஸில் இருக்கவங்கெல்லாம் அங்கே தான் இருந்திருப்பாங்க. ஒருத்தர் கூட வந்து கொஞ்சம் கூட வந்து மனசாட்சி இல்லை. அடிக்கிறப்ப அந்த பையன் அவ்வளோ சித்திரவதைப்பட்டு இறந்து போயிருக்கான். எவ்வளவோ நூறு பவுன் இரநூறு பவுன் போனப்பெல்லாம் கூட இது மாதிரிலாம் அவ்வளோ தூரம் பண்ணதில்லை அப்படின்றாங்க. அதெல்லாம் எவ்வளோ கொலை கேஸு, பயங்கர கொடூரமாக கொலை பண்ணி குழந்தைங்களை வந்து ரேப் பண்ணி கொ கொலை பண்ணுறத நிறைய கேள்விப்படாம ரொம்ப கொடூரமாக பண்ணவங்கள கூட இந்த அளவு வந்து ஒன்றும் விசாரிச்சது கிடையாது. இப்படி அடிச்செல்லாம் விசாரிச்சது கிடையாது. ஒரு பத்து பவுன் நகை அந்த பையன் எடுத்தானா இல்லையான்னு தெரியாது. ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே அது வந்து கூட்டி போய் மறுநாள் விசாரிச்சு மறுநாள் அவ்வளவு அது என்ன நாற்பத்தி நாலு இடத்துல வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்கு.
நாற்பத்தி நாலு இடத்துல வந்து காயம் இருக்குது. உள்காயம் நிறைய இருக்குது, வெளிக்காயமும் இருக்குது. ப்ளஸ் வந்து ப்ரைவேட் பார்ட்டு, வாய், அப்புறம் வந்து காது, இங்கெல்லாம் மிளகாத்தூள் போட்டிருக்கிறாங்க. போட்டு பைப்புலையும் அப்புறம் அந்த குச்சி லத்தி இருக்கு பார்த்தீங்களா, அதுலேயும் வச்சு அவ்வளோ அடி அடிச்சிருக்கிறாங்க. அவ்வளோ கொடூரமாக, அவ்வளோ கொடூ அவ்வளவு கஷ்டப்பட்டு நரக வேதனை அனுபவிச்சு அந்த பையன் இறந்து போயிருக்கிறான். என்ன தப்பு பண்ணான்? சரி, ஒரு பேச்சுக்கு அப்படியே வந்து நகையை எடுத்துக்கிறான்னு வச்சுப்போம். அதுக்கு இப்படிதான் விசாரணை பண்ணி இவ்வளோ அடிச்சு கொல்லுவாங்களா? இப்படிதான் எல்லாரையும் விசாரிக்கிறாங்களா? இது என்னங்க இது? அந்த பையன் வந்து எடுத்து விசாரணைங்க, விசாரணை உங்களுக்கு சாட்சி தானே வேணும். உங்களை அடிச்சு பண்றதை விட திருப்பி கோர்ட்டுக்கு அடியோட கோர்ட்டுக்கு கூட்டு போனா அவங்க கண்டிப்பா வந்து ஜட்ஜு கேட்பாங்க அடிச்சாங்களான்னு சொல்லிட்டு. இப்போ அடிச்சாங்கன்னு சொல்ல முடியாது, காயம் தெரியும். அதனால வந்து உங்களுக்கு விசாரணை பண்ணிட்டு தப்பு இருந்தா கோர்ட்ல ஒப்படைச்சு தண்டனை கிடைக்கட்டும். அதை விட்டுட்டு இது மாதிரி ஒருத்தனை வந்து இவ்வளோ தூரம் அடிச்சு, அது என்ன சொல்றாங்கன்னா, அவங்க அடிச்சே வந்து என் பையன் இறந்துட்டான், அதுக்கப்புறம் நாலு பேர் தூக்கிட்டு அப்படியே அந்த பையனை கூட்டிட்டு போய் ஆட்டோவில் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் கூட்டு போன கூட்டு போனாங்க. அங்கே அவன் ஆல்ரெடி இறந்துட்டான் அப்படின்னு தான் சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, அப்படி நல்ல பையன். ஒரு அம்மா சொல்றாங்க, அவங்க வீட்டு பக்கத்துலேயே வந்து பதினாறு வருஷமா கல்யாணம் வந்ததுலேருந்து எனக்கு தெரியும் அந்த பையனை, சின்ன பையன்லேருந்து தெரியும், அவ்வளோ தங்கமான பையன், நடந்து போனால் கூட குனிஞ்ச தலை நிமிர மாட்டான், அவ்வளோ நல்ல பையன், எல்லார்ட்டையும் நல்லா பேசுவான், அவ்வளோ மரியாதை, அவ்வளோ இதாக இருப்பான், அவன் மேலே தப்பே கிடையாது, ஒரு தப்பு அந்த பையன் மேலே சொல்ல முடியாது, அவ்வளோ தங்கமான குணம், அப்படி சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. சரி, இன்கேஸ் வந்து அவங்க நகையை வந்து பின் சீட்டில் வச்சது நம்ப முடியாது. ஏன்னா யாரும் கழட்டி பேக்கில் வைப்பாங்களா, சீட்டில் வைப்பாங்களா, நம்ப முடியல. சரி, அப்படியே அந்த பையன் இருக்கிறான், கூட வந்து வண்டியை பார்க் பண்ணவரும் இருந்திருக்கிறான், இவனும் இருந்திருக்கிறான். சரி, இந்த பையன் எடுத்ததாகவே இருக்கட்டும், அது நகையை பார்த்துருக்கான், அதனால வந்து ஆசைப்பட்டு ஏழை பையன் எடுத்துட்டான்னு வச்சுக்குவோம் நம்ம. அந்த ஏன்னா நம்ம வந்து சும்மா இருந்தால் கூட சில பேருக்கு வந்து நம்ம ஆட்டோவில் போகிறோம், எதுலேயோ போகிறோம், தவறி விழ கீழே எழுந்திருக்குன்னு வச்சுங்க. சில பேர் பார்த்துட்டு எவ்வளோ பேர் ஒப்படைப்பாங்கன்னு தெரியாது, நிறைய பேர் ஆக கிடச்சிச்சின்னு சொல்லி எடுத்துக்க கூட இருக்கிறாங்க. அவன் தெரியாமல் அந்த பையன் எடுத்துட்டான்னு வச்சுக்கோ, ஏதோ அவன் கஷ்டத்துக்கு எடுத்துட்டான்னு வச்சுக்கோ. அதுக்கு இப்படி உயிர் போகிற மாதிரி அடித்து உயிர் சாகடிப்பாங்களா? இவ்வளோ சித்திரவதை பண்ணி இப்படி விசாரிப்பாங்களாங்கிறத நம்பவே முடியல. அது எப்படின்னா, அதுக்கப்புறம் வந்து இந்த அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்தது எஃப்ஐஆர் போட்டாங்களா இல்லைன்னு கூட தெரியல, வாய்மொழியாக கொடுத்ததான்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் போட்டோம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அது எப்போ போட்டாங்கன்னு தெரியாது. அது சிஎஸ்ஆர் காப்பி கொடுத்தீங்களான்னு ஜட்ஜு கேட்குறாரு. அந்த எஃப்ஐஆர் போட்டதுக்கப்புறம் ஒரு சிஎஸ்ஆர் காப்பின்னு கொடுப்பாங்களா, அது கொடுத்தீங்களா எங்கன்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. ஸோ ஜட்ஜஸ்லாம் அவ்வளோ இது அன்னைக்கே போயிட்டு அந்த திருபுவனம் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் போய் விசாரணை பண்ணிட்டு அந்த மாட்டுத் தொழுவத்தில் வந்து விசாரணைன்னு சொல்லி அடிச்சிருக்காங்களா, அங்கேயும் இப்போ ஃபுல்லாக விசாரணை பண்ணிட்டு நாலு நாளாக வந்து அவ்வளோ இது பண்ணுறாங்க. ஒரு இது மாதிரி அந்த அடித்தது அந்த எவிடன்ஸ்லாம் எங்கே, சிசிசி சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் எங்கே, அதை எங்கே, அதை கொடு கொடுக்கல அப்படின்னு சொல்லி எல்லாரையும் விசாரணை அவ்வளோ தூரம் கேட்குறாங்க. பெரிய ஆஃபீஸ்லேருந்து டிஎஸ்பிலேருந்து ஏடிஎஸ்பி வரைக்கும் எல்லாரையும் விசாரணை பண்ணுறாங்க. அது மாதிரி பெரிய ஆஃபீஸர்ஸையும் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஆறு தனிப்படை காவலர்கள் தான் வந்து போய் இவங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது யார், யார் வந்து சொல்லி இவங்க பண்ணியிருக்கிறாங்க, இது மாதிரி உடனே போய் இவ்வளோ சிவியராக விசாரின்னு சொன்னது யார், யார் இவங்களுக்கு வந்து இது பண்ணது, அங்கே வந்து அதிகாரம் கொடுத்து இவங்களை பண்ண சொல்லி சொன்னது எந்த அதிகாரி, அதை சொல்லி விசாரிக்கிறாங்க. ஸோ அங்கே போலீஸ் ஸ்டேஷன் வந்து எல்லாரையும் விசாரிக்கிறாங்க. பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ் எல்லாரும் ஏடிஎஸ்பி டிஎஸ்பி எல்லாரையும் விசாரிக்கிறாங்க. எஸ்ஐ எல்லாத்தையும் விசாரிச்சு இவங்க அறிக்கை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க கோர்ட்ல. இது வந்து ஒரு நகை எப்படி வந்து நீங்க ஆ அது வந்து வலிப்பு வந்து இறந்துட்டு தான் வந்து போட்டிருக்கிறாங்க. அது எப்படி அவங்க வந்து இறந்தோன்னே எதை வச்சு நீங்க வந்து அந்த பையன் ஃபிட்ஸ் வந்து தான் இறந்தான்னு நீங்க எப்படி நீங்க முடிவு பண்ணீங்க, எப்படி போட்டீங்கன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ பயங்கரமா ஒரு ஒவ்வொரு போலீஸ் ஆஃபீஸர்ட்டையும் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துலேருந்து அவ்வளோ நேரம் வந்து விசாரணை பண்றாங்க ஜட்ஜஸ். அவ்வளோ இது மனிதாம மனிதாபமற்ற செயல்னு சொல்லியிருக்கிறாங்க. சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அவ்வளோ கண்டனம் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த டிபார்ட்மெண்ட் வந்து நம்ம சிஎம்மோட நேரடியான டிபார்ட்மெண்ட், அவர்கிட்ட தான் இந்த டிபார்ட்மெண்ட் இருக்கு, போலீஸ் டிபார்ட்மெண்ட். அப்படிங்கிறப்ப இவ்வளோ தூரம் போனதுக்கு அவர் டிபார்ட்மெண்ட் நடந்தது பெரிய கண்டனத்துக்குரியது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவரும் சிஎம்மும் வந்து ரொம்ப வருத்தப்படுறேன்னு சொல்லிட்டு இது வந்து கண்டிப்பாக நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க சம்மந்தப்பட்டவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சாரி சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் வந்து கண்டிப்பாக இது வந்து நேரடியாக வந்து இந்த விசாரணை பண்ணுற எல்லாருக்கும் வந்து நம்ப நம்பணும், நம்பகத்தன்மையாக வரணுங்கிறனால இது வந்து சிபிஐக்கு மாத்துறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் இப்போ நல்லாவே தெரியுது உங்களுக்கு பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ் யாராவது சம்மந்தப்பட்டிருக்காங்க என்னன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது, ஓப்பனாகவே தெரியுது. அதனால சிபிஐ போகணும்னு அவசியம் இல்லை அப்படின்றாங்க, நேரடியாக தெரியுது அப்படின்றாங்க. சரி சிபிஐ போனாலும் பரவாயில்ல. அப்புறம் அந்த போலீஸ் அது சஸ்பெண்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா, அவங்க ஃபேமிலிலாம் வேற போராடுறாங்க. இது மற்றவங்க சொல்லி தான், பெரிய ஆஃபீஸர்ஸ் தான் சொல்லி தான் இவங்க பண்ணாங்க, ஆனால் இவங்க மேலே தான் தப்பு வருது, அப்புறம் அவங்க ஒரு பக்கம் போராட்டம் நடத்துறாங்க. இதெல்லாம் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி வந்து முன்னாடி வந்து ஜெயராஜ் பெனிக்ஸ்ன்னு சொல்லிட்டு சாத்தான்குளத்தில் வந்து அப்பா பையன் ரெண்டு பேரும் வந்து போலீஸ் கஸ்டடியில் வந்து தாக்கப்பட்டு இறந்து போனாங்க பார்த்தீங்களா. அப்போ அவ்வளோ பேர் வந்து நடிகர்லேருந்து அவ்வளோ பேர் குரல் கொடுத்தாங்க. அப்படிங்கிறப்ப இதில் வந்து ஒருத்தர் கூட வந்து குரல் கொடுக்கலங்கிற ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டாக சொல்கிறாங்க எல்லாருமே. இதில் வந்து இவ்வளோ தூரம் ஒரு கொடூரம் நடந்திருக்கு, இது ஒருத்தர் கூட வாய் திறக்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது ஒரு விஷயம். அது மாதிரி இப்போ வந்து ஜட்ஜஸே அவ்வளோ ஃபீல் பண்ணி அவ்வளோ இதாக வந்து அவ்வளோ சின்சியராக ஃபுல்லாக வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொன்று வந்து இந்த போஸ்ட்மார்ட்டம்லாம் பார்த்தீங்கன்னா பண்ணுறப்ப அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறப்ப அந்த மக்க அவங்க ஃபேமிலி எல்லாம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க அவங்க நேரடி பார்வையில தான் நடந்திருக்கு. கூட வந்து அட்வொகேட்ஸும் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அதனால தான் வந்து சொல்கிறாங்க, அப்படி இருந்ததுனால தான் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லாம் கரெக்டாக வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு அட்வொகேட்ஸ்லாம் இருந்ததுனால. அதே மாதிரி எப்போதுமே இது மாதிரிலாம் நடந்ததுன்னா உங்களுக்கு வந்து போலீஸ் தான் வந்து ஆளுங்கட்சி வந்து அவங்க அவங்க டிபார்ட்மெண்ட் அவங்ககிட்ட தான் இருக்கு, சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே வந்து இந்த இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சாத்தான்குளத்துக்கு கூட வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு தான் சப்போர்ட் பண்ணாங்க கட்சி, இந்த ஆளும் கவர்மெண்ட்டு. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டே வந்து அகென்ஸ்டாக இருக்குது போலீஸ் மேலே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோ பேர் தவறுன்னு தெரியுது, ஆனால் இப்போ நடந்து முடிஞ்சு போச்சு. இப்போ என்ன பண்ணுறது? அவங்களுக்கு இழப்பீடு கொடுக்கலாம், வேலை கொடுக்கலாம், எது வேணா கொடுக்கலாம். ஆனால் ஒரு அப்பாவியை போட்டு இப்படி கொடுமைனை பண்ணால் நாளைக்கு போலீஸ் ஸ்டேஷன் போனால் யாருக்குங்க நம்பிக்கை இருக்கும்? ஒரு சின்ன விசாரணை போனால் கூட அவ்வளோ பேர் பயப்படுறாங்க. நம்மளை காக்கிறது தான் போலீஸ் இருக்குது, நம்மளுக்கு வந்து தைரியமாக போகலாம், நம்ம நியாயம் கிடைக்கும்னு போகலாம். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விசாரணைன்னு பேர்ல இவ்ளோ கொடூரமா தாக்குவாங்களான்னு புரியல. இது வந்து என்ன நடந்தது? யாரோட இதுல வந்து ஏன்னா அந்த நிக்கிதாங்கிறவங்க பத்தி பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் உள்ளவங்கன்னு சொல்றாங்க. அவங்க பேர்ல வந்து நெறைய மோசடி கேஸ்லாம் இருக்குதுன்றாங்க. ஆனா அவங்க நெறைய இன்ஃப்ளூயன்ஸ் உள்ளவங்க அப்படின்றாங்க. ஸோ யாரு சொல்லி இது மாரி வந்து பண்ணீங்கன்னு ஜட்ஜஸே கேட்குறாங்க. அது மாரி இது என்ன நடக்குதுன்னு தெரியல. இது மாரி வந்து ஒரு சாதாரண விஷயத்துக்கு ஒரு அப்பாவிய கூட்டு போய் இப்படி அடிச்சு கொல்ற அளவுக்கு அது என்ன அவ்ளோ பெரிய கேஸா? பண்ண வேண்டிய நெசசிட்டி என்ன? அது கண்டிப்பா வந்து இது உண்ம வந்து கண்டிப்பா வெளிச்சத்துக்கு வருங்க. அவ்ளோ பேர் வந்து அந்த அந்த சைட்ல இருக்கவங்களும் அவ்ளோ ஃபீல் பண்றாங்க. ஒ நாடே கொந்தளிச்சு போயிருக்குங்க. இதெல்லாம் அந்த பையன பார்த்தா அவ்ளோ கஷ்டமா இருக்கு. அந்த பையன். அவங்க வந்து ஒரு வே- வேலை இல்லாம அவ்ளோ கஷ்டமா இருந்தா கோயில்ல போய் ஒரு செக்யூரிட்டி வேலை பார்த்துருக்கான். அவனுக்கு என்ன வருமானம் கிடைக்கும் அதுல? அப்படிப்பட்ட பையன ஒரு சாதாரணமா ஒரு வெஞ்சன்ஸ வச்சுட்டு தான் பண்றாங்க அப்படிங்கிற மாரி சொல்றாங்க. அதாவது இந்த வீல் சேர்ல வந்து பிரச்சனை பண்ணனால, அதனால தான் பண்றாங்க. வேணும்னே குடுத்த மாரி சொல்றாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு கண்டிப்பா விசாரிக்கணும். அந்த நிக்கிதாவையும் விசாரிச்சு உண்மையிலே என்ன நடந்தது? அந்த நகை எங்க? அந்த நகை வந்து அந்த நகை எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு, ஏன்னா அந்த நகைய கண்டுபிடிக்கிறது அவ்வளோ பெரிய இது க- உண்மையிலேயே தொலைஞ்சு போயிருந்தா அதை கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. கண்டிச்சு கண்டுபிடிச்சு கண்டிப்பா வந்து உண்மையெல்லாம் வெளிச்சத்துக்கு வரணும். இது மாரி அடுத்தாப்புல வந்து இது மாரி ஒரு டெத் வந்து நடக்கவே கூடாதுங்க. கஸ்டடியல் டெத்து நடக்கவே கூடாது. நம்ம எவ்வளோ சினிமாவில தான் பார்த்துருக்கோம். ஆனா, இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு அப்பாவிக்கு இதே வந்து நம்மளுக்கு வந்து சில சமயத்துல நம்ம சொல்லுவோம். ரொம்ப கொடூரமா கொலை பண்ணியிருந்தா கூட நம்ம வந்து ஐயோ! இப்படி பண்ணிட்டானே அவனுக்கு அவனுக்கு மரண தண்டனை குடுக்கணும், அவன் சாவணும் அப்படிலாம் நம்ம திட்டுவோம் நம்ம. ஆனா இது ஒண்ணுமே இல்லாம ஒரு பத்து பவுன் நகை காணா போச்சுன்னு கம்ப்ளைண்ட் தான் வந்திருக்குது. அது உண்மையிலே போச்சா கூட தெரியல. ஒரு அப்பாவி இளைஞனை கூட்டு போய் அவன் அடிக்கிறான்னா, அவ்ளோ சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு, அவ்ளோ பேர் வெளில இருந்தவங்கலாம் அவ்ளோ அடிக்கிற சத்தம் கேட்குது. அவன் கத்துற சத்தம் அப்படி கேட்குது. அவன் தண்ணி கேட்டிருக்கான், அத கூட குடுக்கல. அதுல மொளகாத்தூள் போட்டு குடுத்துருக்காங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் வந்து ஒருத்தர் அந்த இல்ல கோயில்ல வேலை பார்க்குற ஒருத்தர் வந்து ஒரு பாத்ரூம் கிட்ட இருந்து ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாரு ஃபோன்ல. அதையும் வந்து அவரு வந்து எனக்கு வந்து பாதுகாப்பு வேணும், என் உயிருக்கு பயமா இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. அவரையும் வந்து விசாரிக்கிறாரு. ஜட்ஜ் வந்து ஃபுல்லா விசாரிச்சு யார் யார் சாட்சி சொல்றாங்களோ அவ்வளோ பெரிய வந்து தனித்தனியா கூப்பிட்டு ஜட்ஜஸ் விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ப்ளஸ் என்னென்ன அ இது இருக்குதோ, எவிடன்ஸ் இருக்கோ அதையும் அவங்க வாங்கியிருக்கிறாங்க. ஸோ நல்ல விதமா ஒரு முடிவு கிடைக்கும்னு நினைக்கிறோம். இது மாதிரி இன்னொரு விதம் நடக்கக்கூடாதுங்க இது. கண்டிப்பா அதான் சொல்றாங்க. அந்த பத்ரகாளியம்மன் கோயில்ல மாரி நடந்திருக்கு. அந்த காளியம்மா வந்து கண்டிப்பா வந்து இவங்க எல்லாருக்கும் கூலி குடுப்பாங்க. அவங்க தான் பார்க்கணும்னு சொல்லி அவ்வளோ பேர் சொல்றாங்க. அது கண்டிப்பா வந்து அந்த கடவுள் பார்த்துட்டு இருக்கு. கடவுள் வந்து ஒரு நல்ல வித தீர்ப்பு குடுக்கணும். நல்ல விதமா தப்பு பண்ணவங்களுக்கு கண்டிப்பா தண்டனை கிடைக்கணும். இதோட அந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேங்க. Thank you.